எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்துக்கு இதான் நான் முதல் முறையாக வருகின்றேன். முதல்ல எனக்கு நண்பர் நவீன் ஃபோன் பண்ணபோது இந்த விஷ்ணுபுர இலக்கிய வட்டத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் என்னமோ வேகத்தில் சொல்லிட்டேன், நான் வரலங்க அப்படின்ட்டேன். அப்புறம் என்ன ஒரு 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 அரை மணி நேரம் யோசனை பண்ணேன். ஆக அந்த எழுத்தாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குமே அப்படின்னு ஒரு அரை மணி நேரத்தில் மறுபடியும் ஃபோன் பண்ணேன், சார் வர்றேன் சார் அப்படின்னு சொன்ன ஒரு இது உண்டு. போகிறதுக்கு முன்னாடி கூட எனக்கு சில மெசேஜெல்லாம் வந்தது, இந்த இலக்கிய வட்டத்துக்கு நீங்கள் போகணுமா அப்படின்னு. எங்கேயும் நான் அதை பற்றி கவலைப்படலை. எங்கே திறமைகளை மதிக்கிறாங்களோ, மனித நேயம் இருக்கிறதோ அங்கே யாராக இருந்தாலும் நான் போவேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய முடிவு. அந்த வகையில் இன்றைக்கி நான் இந்த அமைப்பை பற்றி நான் இந்த என்னுடைய அனுபவங்கள் இந்த 2 நாளில் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கின்றேன். இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தில் எனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் 3 தலைமுறை இருக்காங்க. மூத்தவர்கள் இருக்கிறார்கள், அடுத்த நிலையில் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க. இளைஞர்களுடைய பங்கு ஒரு பெரிய பங்களிப்பாக இது இருக்கிறது. பல்துறை சார்ந்தவர்கள் விருப்பத்தோடு இதில் கலந்து கொண்டு எந்தவித வேறுபாடும், இதை யார் இயக்குகிறார்கள் என்பதே தெரியவில்லை. அதான் அதில் ஒரு சிறப்பு. நான் எத்தனையோ கருத்தரங்குக்கெல்லாம் போயிருக்கேன். இந்த இளைஞர்களுக்கெல்லாம் பொறுப்பை கொடுத்துட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்பாங்க, இன்றைக்கி செஞ்சிங்களா, அதை செஞ்சிங்களா, இதை செஞ்சிங்களா, சரியாக வந்துட்டாங்களான்னு. அது மாதிரிலாம் இல்லை. அது பாட்டுக்கு அந்த காரியங்கள் வெகு சிறப்பாக எந்த குறையும் இல்லை. நான் பார்த்த அளவில் 3 நாள் 2 நாளும் சாப்பாடு தான், சாப்பாடு கேட்பது என்பதை தவிர வேறு தரமான ஒரு உரையாடல் இதைத்தான் நான் பார்த்தேன் இந்த இலக்கிய வட்டத்தில். அந்த வகையில் மிகுந்த நிறைவை தரக்கூடிய ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டேன் என்ற இதை எனக்கு நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக இன்னைக்கு இந்த மாதிரிலாம், அதுவும் இந்த கூட்டம் இருக்குது பாருங்கள், இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறவங்க அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுதான் ஒரு சிறப்பு. கடைசி எந்த அமர்வாக இருந்தாலும் எந்த சலனம் இல்லாமல் அதை கேட்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கிறது பாருங்கள். அடுத்தவங்களுடைய கருத்துக்களை கேட்கக்கூடிய பண்பு ரொம்ப முக்கியமானது. கருத்து வேறுபாடு என்பது வேறு, அதை கேட்கின்ற அந்த பண்பு எல்லாத்துலேயும் இருக்கிறது. ஒரு கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சபரீஸ், அவர் இன்ஜினியர் படிக்க போய் அதை திரும்பி வந்து இப்போ ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு இருக்காரு. இந்த இலக்கிய வட்டத்துக்குள்ள அவ்வளவு ஈடுபாடாக அவர் கலந்து கொள்றது என்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக வந்து வியப்பாக இருந்தது. ஜெயமோகன் சாரை பற்றி ரொம்ப இதாக சொன்னார். அவருடைய புத்தகங்கள்லாம் நீங்கள் படிக்கணும் சார் அப்படின்லாம் எனக்கு சொன்னார். ஆனால் நான் படித்திருக்கிறேன், எனக்கு தெரியும், அவரை தெரியும். ஆனால் நேரடியான அதிகமான பழக்கம் இல்லை. ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞரை கூட இந்த அமைப்பு கவர்ந்திருக்கிறதுனா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த வெள்ளிமலையில் நீங்கள் நடத்தக்கூடிய அதையும் என்கிட்ட காமிச்சார். அந்த மதுரையிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்த போதே விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தினுடைய வரலாறே சொல்லிட்டார். அந்த நிகழ்ச்சிகள் என்னென்ன நடக்குது எல்லாத்தையுமே அவர் சொன்னார். அப்போ அந்த வெள்ளிமலையில் நடக்கக்கூடிய அந்த பயிலரங்கம், அந்த பயிற்சி பற்றையெல்லாம் எனக்கு காமிச்சார். அப்போ நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, அதில் வந்து ஏராளமான இளைஞர்கள் இருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது வந்து ஒரு நம்பிக்கையை தந்தது. எதிர்காலம் என்பது இளைஞருடைய கையில் தான் இருக்கிறது. அதில் இந்த இலக்கிய வட்டம் என்பது மிக சிறப்பாக இளைஞருடைய உள்ளத்தை வந்து கலந்து கொண்டு இதில் என்னென்னா பல துறையை சார்ந்தவர்கள், பல துறையை வெட்டினரி டாக்டர் கூட இருக்காருங்க அதில். அதான் ஒரு ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. ஏங்க வெட்டினரி டாக்டராக இருக்குது, இதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கூட அவர்கிட்ட அந்த அம்மாட்ட கேட்டேன். ஆனால் எல்லாருமே வந்து அந்த இலக்கியம் என்பது நம்முடைய பண்பாடு, வரலாறு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. இன்னும் நம்ம ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க, அதை ஒரு துறை சார்ந்து அவங்க எதுவுமே பார்க்கக்கூடாது, ஒன்றைத்தான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு விதையை விதைச்சு யாரும் எதையும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணமுடையவர்களாக இருந்ததுனால இதெல்லாம் ஒரு சாராக இருந்தால் அந்த மாதிரி இல்லாதபடி எல்லாரும் ஒரு சிறப்பாக செய்யக்கூடிய, கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இதற்கு வந்து பின்னாடி இதில் நிறையா திரைக்கு பின்னாடி இதை நடத்துறது ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி நிறையா கூட்டங்கள்லாம் மதுரையிலலாம் நான் நடத்தியிருக்கேன். கூட்டங்கள் நிறையா நடத்திருக்கேன். இந்த மாதிரி கூட்டங்கள் போட்டால் அதிகமாக போனால் 15 பேர் 10 பேர் தான் வருவாங்க. அதுக்கு பேர் யாருமே வரமாட்டாங்க. இலக்கிய கூட்டங்களோ அல்லது வரலாற்று கூட்டங்களோ தொல்லியல் கூட்டங்களோ வரமாட்டாங்க. ஆனால் அவங்கவுங்க செலவில் விருப்பத்தோட இவ்வளோ பேர் வந்து இன்றைக்கி வந்திருக்காங்கங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயம், ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்குதா அப்படின்னா அது நடக்குது. தமிழ்நாடு கண்டிப்பாக ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். அது ஒரு விஷயம். அப்புறம் இன்றைக்கு கோவை மணி அவர்களுக்கு விருது கொடுக்குறீங்க.
அவர் எனக்கு சொன்னார், சார் திடீர்னு எனக்கு ஃபோன் வந்தது, எனக்கு வந்து விருது கொடுக்குறதாக வந்தது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னு. அப்போ விருதுலாம் அந்த காலத்தில் எப்படி வழங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். விருதுகள் என்பது இந்த காலத்தில் ரொம்ப அது ரொம்ப ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏதோ ஒரு பின்னணி இருக்கணுங்க. விருது என்பது திறமைசாலிகளுக்கு கொடுக்கப்படுவது இந்த காலத்தில் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு பின்புலம் அவர்களுக்கு இருக்கணும். அதில் வந்து திறமையானவர்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப குறைந்து போய்விட்டது. அந்த வகையில் எங்கேயோ இருக்க இந்த ஓலைச்சுவடி, கல்வெட்டு, பாறை ஓவியங்கள், இந்த ஆய்வுகள்லாம் இப்போ ஆய்வு செய்கின்றவர்கள் ரொம்ப உண்மையில் அவங்க வாழ்க்கையும் கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான். அவர்களை வந்து அவருடைய சமகாலத்திலே அவருடைய திறமைகளை போற்றி பாராட்டு என்பது ரொம்ப குறைவு. அந்த வகையில் இன்றைக்கி உவேசாவுக்கு கூட இந்த சிறப்பு கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. உவேசாவுக்கோ தாமோதரம் பிள்ளைக்கோ ஓலைச்சுவடியை சேகரித்த பலர் எவ்வளவோ இருக்காங்க, எவ்வளோ அற்புதமான ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு மனிதனுக்கு எப்போ வந்து ஒரு சிறப்புனா பெருமைனா, நம்ம தமிழ்நாட்டில் நிறையா பேர் ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் அவர்களை சமகாலத்தில் யாருமே கௌரவிக்கல. அவருடைய மறைவு என்பதும் அவருடைய வாழ்க்கை என்பதும் ரொம்ப சோகமான ஒரு முடிவுகளை கொண்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் நிகழ்காலத்தில் அவர்களை வந்து போற்றி அவர்கள் வாழ்கின்ற காலத்திலே ஒன்று வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வயசான காலத்தில் மேடையில் ஏறி கூட வர முடியாதபடி குச்சியை ஊண்டிட்டு அல்லது வீல் சேரில் வந்து கொடுக்கக்கூடிய அந்த நிலை கூட இருக்கிறது. ஆனால் இது போன்ற விருதுகள் இன்றைக்கி கோவை மணிதியை நான் வந்து பல வகையில் இதில் இன்னொன்று சொல்ல நான் நினைக்கிறேன். இதை வந்து இந்த அமைச்ச அந்த ஆய்வு அரங்கங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது மனிதனுடைய எண்ணங்களை ஏதோ ஒரு வகையில் நம்ம வெளிப்படுத்துகிறோம் கால வரலாற்றில். அப்போ பார்க்கும்போது மொழி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு இது. அந்த மொழி அதற்கு அடுத்த நிலையில் இந்த மொழியை பிறருக்கு இல்லாதவர்களுக்கு, அதாவது ஒரு இடத்துல நம்ம இருக்கோம், நம்ம வர முடியாதவர்களுக்கு எப்படி விஷயத்தை சொல்வதுன்னு சொல்லும்போது முதல்ல ஓவியங்கள் தான் முதலில் வந்தது. பாறை ஓவியங்கள் என்று சொல்லக்கூடிய அதை தான் முதல்ல வந்தது. அதை கரெக்டாக எடுத்திருக்காங்க. அதற்கு அடுத்தாப்புல எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அந்த எழுத்துக்கள் வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டை பொறுத்தளவில், இந்திய நாட்டை பொறுத்தளவில் ஓலையில் எழுதுகின்ற பழக்கம் தான் முதலில் வந்தது. ஓலையில் எழுதி அதற்கு பின்பு தான் அதை கல்வெட்டுகளில் எழுதுகின்ற மரபு வந்திருக்கிறது. அந்த வகையில் முறையாக பாறை ஓவியங்கள், அப்புறம் அதற்கு அடுத்தாப்புல ஓலை, அதுக்கு அடுத்தாப்புல கல்வெட்டு என்ற முறையில் வந்து இந்த உரையரங்கள், கலந்துரையாடல் நான் காலையிலே சொன்னேன். அந்த மாதிரி ஒரு கோர்வையாக அமைத்திருக்கின்ற அந்த முறைமை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது. அதுவும் என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் பொறுத்தளவில் இந்த ஓலைகளை பொறுத்தளவில் ஓலைகள் வந்து சங்க இலக்கியத்திலே ஓலைகளை பற்றிய குறிப்பு இருக்கிறது. இந்த வணிகர்கள் வந்து தங்களுடைய பங்குகளை வந்து எழுதி குடத்தில் போடுவாங்க. அதில் எழுதி அதுக்கு பிறகு பிரித்து எடுத்துக்கிடுவாங்க. கயிறு பிடிசி ஓலை கொன்மார் என்று சொல்லக்கூடிய பாடல் ஒன்றிலே வருகிறது. அது ஓலையை பற்றிய முதல் குறிப்பாக வருகிறது. சங்க இலக்கிய பாடல்களே ஒரு காலத்தில் அது வாய்மொழி பாடல்களாக தான் இருந்தன. அந்த வாய்மொழி பாடல்களை இந்த சங்க காலத்தினுடைய முடிவில் அவர் தொகுப்பித்தோர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து ஓலையில் எழுதி அதுக்கு பிறகு தான் தொகை நூல்களாக அவர்கள் பதிப்பித்தார்கள். அது ரொம்ப முக்கியமானது. அதற்கு பிறகு இந்த ஓலையை பற்றிய குறிப்புகள் நிறையா கல்வெட்டுகள்லேயே வருகிறது. நம்மள கல்வெட்டுலனா ஏர்லியஸ்ட்டாக பூலாங்குறிச்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல கிபி 400 சார்ந்த களப்பிரர் காலத்தை சார்ந்த ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டில் முதல் முதலாக தமிழக வரலாற்றில் இரண்டு மன்னர்களை பற்றிய குறிப்பு, சேந்தன், சேந்தன் கூற்றன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னர்களை பற்றிய ஒரு கல்வெட்டு, களப்பிரர் காலத்தை பற்றி ஒரு அரசியல் அல்லது சமயம் நிர்வாகம் பற்றி தெரிவிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் இந்த ஓலையை பற்றி சொல்கிறார். ஓலையை பற்றி சொல்லும்போது அரசன் வந்து ஒரு 3 இடங்களில் ஏற்படுத்திய அந்த சமயத்தலங்களில் அதிகாரிகளை நியமித்து அதற்குரிய தானங்களை அவன் கொடுக்குறான். அப்போ அதை போய் கேட்குறவன் ஒருத்தன் சொல்கிறான், அதை கேட்டார் உளவிய பெருந்திணை என்று சொல்லக்கூடிய அதிகாரி ஒருத்தன் அதை கேட்குறான். கேட்டுட்டு அந்த ஓலையை அந்த அந்த கேட்ட இதை வந்து ஓலையில் எழுதிக்கிறான். ஓலையில் எழுதி கொண்டு அதற்கு பிறகு அந்த எங்கே அந்த ஆவணம் பொறிக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்துக்கு வந்து ஒரு அதிகாரி என்ன பண்ணுறான், அந்த ஓலையை அப்படியே படித்து கல்லில் எழுதுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். அப்போ வந்து அதில் சொல்கிறான், ஓலைகார் கண்டெழுதி கொடுத்தேன் வேணாட்டான் நரியன்காரி என்று அந்த கல்வெட்டில் வருகிறது. அந்த ஓலையை பார்த்து அந்த வெண்ணாடு என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டைச் சேர்ந்த ஒருவன் கல்லிலே எழுதி கொடுத்தான். கல்லில் எழுதும்போது என்ன பண்ணுவாங்க, பொதுவாக முதல்ல செம்பரிஞ்சி குழம்புல தான் எழுதுவாங்க. ஏதாவது ஒரு வண்ணத்தில் எழுதிட்டு அப்புறம் அந்த கத்தச்சன் வந்து அது மேலே கல்வை உளியை கொண்டு வெட்டுவான். அந்த மாதிரி முதல் முதலாக இருக்கக்கூடிய அந்த குறிப்பு வந்து நமக்கு வருகிறது. காலையிலே கேட்டாங்க ஒரு கேள்வி, அவருக்கு நேற்று கேட்டாங்க, ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கக்கூடிய பண்பு வந்து நம்ம நாட்டில் இருக்கிறது. ஆனால் என்னென்னா, பொதுவாக கோயில்களில் வந்து கணக்கு வழக்குகள் எழுதக்கூடிய இருக்கிற, மடங்களில் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கக்கூடிய இருக்கிறது. அதே மாதிரி ஆவணக்களரி என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் அந்த ஊர்களில் அந்த ஓலைச்சுவடியை சேகரித்து பாதுகாத்து அந்த ஆவணங்களை, நில ஆவணங்கள், வேறு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாதுகாக்கக்கூடிய அந்த ஆவணக்களரி என்று சொல்லக்கூடிய அந்த ஆவணக்களரியிலே ஓலைச்சுவடிகள் வைத்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதை விட ஒரு முக்கியமான செய்தி, சரஸ்வதி பண்டாரம் என்று சொல்லக்கூடிய ஓலைச்சுவடி நூலகங்கள்.
ஓலையில் எழுதப்பட்ட நூலகங்கள் வந்து கோயிலில் இருந்திருக்கிறது, பெரும்பாலும் கோயிலில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நிறையா குறிப்பு காணப்படுது. அதில் ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டில் எப்படி வந்து நேற்று ஒருவர் கேட்டார், அவர் எப்படி வந்து அந்த நூலெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிட்டாங்க, எப்படி படித்தாங்கன்னு சொல்கிறாங்க. சிதம்பரத்தில் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியனுடைய காலத்தில் அவன் காலத்தில் அந்த சிதம்பரத்தை அவன் கைப்பற்றிய பிறகு அங்கே ஒரு சரஸ்வதி பண்டாரத்தை ஏற்படுத்தி அதில் அலுவலர்களை நியமிக்கிறான். அதை வந்து திறம்பட அங்கே அடுக்கி வைத்து அதை பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதில் அலுவலர்களை நியமிக்கும் போது ஒருவன் என்ன பண்ணுவான், இந்த ஓலைகளை நாள்தோறும் எடுத்து இதை வந்து பராமரிக்கிறது. அந்த கட்டுகளை பிரித்த சொன்னார், கட்டுகளில் இருக்கக்கூட ஓலைகள் ஒன்றோடு ஒட்டி காலப்போக்கில் பிரிக்க முடியாத ஆயிரும். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு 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 அதிகாரியாக ஒரு அலுவலன் அதை நாள்தோறும் எடுத்து தூசியை தட்டிட்டு அந்த ஓலைகளை பிரிச்சுட்டு தொடச்சிட்டு திரும்ப கட்டி வைக்கணும். ஒருவேளை சில ஏடுகள் வந்து ரொம்ப சிதறமாகி போச்சுன்னா அந்த ஏட்டிற்கு பதிலாக இன்னொரு பிரதியை எழுதி வைக்கணும். அதுக்கு ஒரு அலுவலர் இருந்திருக்கான். இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நூலை நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நூற்களை வாங்குகிறோம், பரிமாறிக்கிறோம். அப்போ ஒரு நூல் வேண்டி அந்த நூலகத்திற்கு வந்தவர்களுக்கு படியெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அலுவலர் ஒருத்தர் இருந்தான், ஒரு அலுவலர் இருந்திருக்கான். அப்போ வருகின்றவர்களுக்கு என்ன நூல் வேணும் அப்படின்னு படியெடுத்து கொடுக்கறதுக்கு, எழுதி கொடுக்கறது கூட ஒருத்தர் தான். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்திருக்கிறது. இந்த ஓலையில் எப்படி எழுதுறது, எப்படி அந்த கல்வி இருந்தது, அதை பற்றிய செய்திகள் நமக்கு ரொம்ப அதிகமாக தமிழ்நாட்டில் கல்வெட்டுக்கள்லையோ கூட இலக்கியங்களோ கூட இல்லை, ரொம்ப அரிதாகத்தான் இருக்கிறது. பிரம்மதேயங்களில் அவர்கள் வந்து வேத கல்வியை கற்பிச்சிருக்காங்க, அதை பற்றிய நிறைய குறிப்பு வருகிறது. ஆனால் இதற்கு பேரலாக ஒவ்வொரு கிராமத்திலையும் ஏட்டு பள்ளிக்கூடம் என்று சொல்லக்கூடிய இருந்திருக்கிறது. அந்த பள்ளி அங்கே ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க, கற்பிச்சிருக்காங்க. அந்த ஒரு இலக்கிய மரபு இன்றைக்கி தமிழ் இலக்கியத்தில் இவ்வளவு பாடல்கள் வந்திருக்கிறது, இவ்வளவு காவியங்கள் வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரு பின்னணி இருந்திருக்கிறது, ஏதோ ஒரு அமைப்பு இருந்திருக்கிறது. அந்த அமைப்பை பற்றிய செய்திகள் அதிகமாக இல்லை, அதிகமாக நமக்கு செய்தி கிடைக்கல. அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த அழிந்து போன இந்த வடிந்து கொண்டு வருகின்ற இந்த ஏட்டுச்சுவடிகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு பண்பு வந்து இன்றைக்கி மறுபடியும் பல்கலைக்கழகத்திலையும் தனியாருடைய இடத்துலையும் இருக்கிறது. நாம் வந்து சில வேளைகளில் எப்படி இந்த ஓலைகள் அந்த காலத்தில் எழுதுனாங்க, இவர் நிறையா பயிற்சி வகுப்பு நடத்துகிறாரு, அதெல்லாம் பண்ணுறாருங்க. ஆனால் இதை வந்து பொதுவாக நம்ம வருகின்ற பொதுமக்களுக்கு இது காட்டணும். நான் எகிப்திற்கு போகும்போது எகிப்தில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அங்கே பாபிரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓலையில் தான் எழுதுவாங்க.
அது எப்படி எழுதுறாங்க, எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு ஒரு மணி நேரம் அந்த டூரிஸ்ட்டுக்கு கூட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல காட்டுறாங்க. அந்த புல், அந்த பாபிரஸ் என்ற ஒரு புல் வந்து நல்லா ஒரு இன்ச்சுக்கு கனமாக உயரமாக இருக்கும். அதை நைல் நதிக்கரை முழுக்க அது இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பச்சை தோலை சீவிட்டு அப்புறம் அழகாக ஒரு ஒரு தகடு தகடாக ஓலை மாதிரி, நம்ம ஓலைச்சுவடி மாதிரி தகடு தகடாக எடுத்து அதை ஒன்றின் மேலாக ஒன்றாக வைத்து அப்படியே நம்ம அந்த பூரிக்கட்டையில் உருட்டுறாங்க பாருங்கள். அப்படி உருட்டினோம்னா அது ஒன்றாயிரு, பேப்பர் மாதிரி ஆயிடுது. அதற்கு பிறகு அது மேல் ஓவியம் வர்றாங்க. அதை ஒரு மணி நேரம் அந்த இதை காட்டுறாங்க. நம்ம நாட்டில் இந்த மரபு எப்படி இருந்தது அப்படின்னு இந்த வருகின்ற பொதுமக்களுக்கோ அல்லது டூரிஸ்டுக்கோ காட்டுற எங்கேயுமே அது செய்து காட்டுறது கிடையாது. ஆனால் அவர் பயிற்சி வகுப்பில் செய்கிறாரு. பொதுவாக இது போன்ற இதை நம்ம கண்டிப்பாக பழைய மரபுகள் எப்படி இருந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இந்த விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லணும். இந்த வேலை கோவைமணி பொதுவாக இந்த நாட்டில் வந்து எங்கள் துறையிலிருந்து கூட, தொல்லியல் துறையிலிருந்து பல துறைகள் பெரும்பாலும் வந்து அடுத்த ஒரு காலகட்டம் வரைக்கும் வந்து அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுப்பதே இல்லை. அது ஒரு மறைபொருளாகத்தான் வைத்திருந்தார்கள். அப்புறம் தான் ஒரு தலைமுறை எங்களை போன்ற தலைமுறை வந்தாங்க. அப்போ என்னமோ ஒரு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அது ஒரு எல்லையை கடந்து போகவே இல்லை. அப்புறம் நாங்களே ஓரளவு முயற்சி பண்ணி கொடுத்தது ஒரு சொன்னால் அப்போ கூட நான் நிறைய இடங்களுக்கு யார் கேட்டாலும் கல்வெட்டு எழுதி கொடுத்துருவேன். ஓலைச்சுவடி படிக்கிறதுனால படித்த உடனே கொடுத்துருவேன். என் பேரை கூட போட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஒரு நாள் சொல்கிறேன், எங்கள் துறையிலே நடந்த இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறது. நான் ஒரு துறை ஒரு கல்வெட்டு, பல்லவர் காலத்து கல்வெட்டை ஒருத்தர் கொண்டு வந்தார், ஃபோட்டோ கொண்டு வந்தார். நான் என்ன பண்ணேன், விறுவிறுன்னு படித்து அவருக்கு எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எழுதி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பின்னாடி எங்களுடைய உயர் அதிகாரி இருக்கார், அவர் பார்த்துட்டே இருந்து அவர் எங்களை கூப்பிட்டாரு. இந்த மாதிரி வேலையை இதோ இன்னைக்கோட நிப்பாட்டிக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை நிப்பாட்டுங்க, அப்புறம் நம்முடைய தனித்தன்மை போய்விடும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் மனசில் அடிச்சுக்கிட்டே சரி சார், நான் கண்டிப்பாக அப்படி செய்கிறேன் சார்னு சொல்லிட்டு நான் அதை தொடர்ந்து செய்ததாக இருந்தேன். எப்போவுமே கையில் மனசுலையும் தன்னுடைய நெஞ்சிலையும் சரக்கு வச்சிருக்க ஆளுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. நம்ம சொல்லிக் கொடுக்குற நம்ம குறையாது. இப்போ சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நமக்கு தெளிவு தான் ஏற்படும். அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் மூலமாக நமக்கு தெளிவு, அறிவு வளரும். மாணவர்கள் மூலமாகத்தான் நான் பெரும்பாலும் வந்து அறிவு வளரும்னு நான் சொல்லுவேன். நல்ல துடிப்புள்ள மாணவர்கள் நிறையா பேர் வந்து நல்ல கேள்விகளை கேட்பாங்க. அது கேட்கின்றவர்கள் நல்லா கேட்பாங்க. அந்த வகையில் ஒரு வித்தையை கற்றுக்கொண்டால், ஒரு துறையில் கற்று துறை போகிறவனாக இருப்பது முக்கியமல்ல, அந்த அறிவை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்பவன் தான் முக்கியமான ஒரு கடமையை செய்யக்கூடிய, சமூகத்திற்கு பொறுப்பை, சமூகத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு உண்மையான அறிவாளி என்று நான் சொல்வேன். அந்த வகையில் கோவை மணியை நான் பாராட்டுறேன். அவர் தான் வந்து ஒரு சிறந்த ஓலைச்சுவடியெல்லாம் படிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது நான் முக்கியமாக கருதுறதை விட, அவர் வந்து உள்நாடுகளையும் மாணவர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று இந்த ஓலைச்சுவடியை பயிற்றுவிக்கின்ற அந்த செயலை செய்தது தான் நான் பாராட்ட தகுந்த ஒரு செயல். அந்த செயலை அவர் தொடர்ந்து இன்னும் செய்யலாம். அவருக்கு இன்னும் நிறையா வயசு இருக்கிறது. இன்னும் இது போன்ற விருதுகள் கண்டிப்பாக ஒருத்தருக்கு எப்பவுமே சோர்ந்து போய் கிடக்கின்ற, அங்கீகாரம் இல்லாமல் இருக்கின்ற அறிவாளிகளுக்கு, ஏதோ ஒரு படைப்பாளிகளுக்கு இது போன்ற விருதுகள் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த வகையில் வந்து இதை பொருத்தமாக விஷ்ணு இலக்கிய வட்டம் இதை வந்து பொருத்தமாக எந்தவித பாகுபாடும் கருதாதபடி அதை அவருடைய திறமையை மதித்து இன்றைக்கு அது விருது கொடுத்துருக்கீங்கன்னா உண்மையிலே இந்த விஷ்ணு வட்டத்தை கண்டிப்பாக மனதார நான் பாராட்டுகின்றேன். அதனால் அவர் தொடர்ந்து செய்வார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார், செய்ய வேண்டும் என்று கூறுகின்றேன். இதுபோன்று அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அந்த வகையில் இந்த இரண்டு நேற்று மாலையில் வந்த இன்று வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை நான் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு புதிய அனுபவமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் நான் நேற்று இன்னைக்கு காலையில் பேசின மாதிரி படைப்பாளிகள் வந்து எனக்கு புதியவர்கள் அல்ல. நாவலாசிரியரோ சிறுகதை ஆசிரியர்களோ என்னுடைய வாழ்க்கையில் புதியவர்கள் அல்ல. ஒரு காலம் வரைக்கும் இவர்களோடு நான் பழகி கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு காலம் கடந்ததற்கு பிறகு, இந்த துறையில் நுழைஞ்ச பிறகு நான் இதை வளர்த்து கொண்டேன். இதில் என்னுடைய பெரும்பங்கு நானாக இதே மாதிரி தான் கோவைமணி செய்தது மாதிரி தான் நான் வந்து பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர், எல்லா தரத்தவர்களுக்கும் இலங்கையில் நான் 10 வருஷம் போய் கிளாஸ் எடுத்தேன். 10 ஆண்டுகள் வந்து ஒரு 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 பேட்சுக்கு 100 பேர் இருப்பாங்க. ஆர்கியாலஜி கிளாஸு, அதே மாதிரி கல்வெட்டு கிளாஸு. இதை காலையில் அது எப்படின்னா அதனுடைய முழுக்க முழுக்க ஆசிரியர் நான் தான். இடையில ஒரு சில பேர் கிளாஸ் எடுப்பாங்க. காலையில் 9:30 மணிக்கு ஆரம்பித்தோம்னா இடையில ஒரு மணி நேரத்தை தவிர மாலை 6 மணி வரையும் இருப்பாங்க. அங்கே வந்து அந்த மாணவர்கள் வந்து நான் 2000லேருந்து போனேன். 2000லேருந்து அங்கே போனேன். அது மாணவர்கள் வந்து இலங்கை கொழும்புல கிளாஸ் எடுத்தேன், அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போய் நிறையா வகுப்புகள் எடுத்தேன். அப்போ வந்து அவருடைய ஆர்வத்தை பார்த்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள். அதனால் வந்து இந்த போன்ற நிகழ்வுகளை பார்த்து சில சில பேர் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. அந்த மாதிரி இது எங்களுக்கெல்லாம் கிடைக்கலையே. அப்போ நம்ம ஊரில் வந்து நான் நினச்சி நம்முடைய மாணவர்களை நினைத்து கொண்டேன், நம்ம அவர்களை நினைத்து கொண்டேன். ஆனால் இது இங்கே சொல்லிக் கொடுக்கவர்களும் இதை கற்றுக் கொடுப்பவர்களும் நிறையா பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து, ஆனால் அதிகமாக இது போன்ற பயிற்சிகளை நடத்துவதில்லை. நடத்தினாலும் அது ஒரு கணக்குக்காக செய்யக்கூடிய, கணக்காக எழுதி கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இருக்கிறது ஒழிய, ஆனால் கோவைமணி போன்றவர்கள் வந்து அவருடைய இதெல்லாம் பார்த்தேன். அந்த நேற்று அவருக்கு எல்லாத்தையுமே நல்லா அழகாக அதை எல்லா விதமான அதில் இப்போ கம்ப்யூட்டரில் ஏற்றி பல வகையான பயிற்சிகளை அவர் கொடுத்துருக்கும்போது ரொம்ப வியந்து பாராட்டினேன். அந்த வகையில் மீண்டும் வந்து கோவை மணிக்கும் இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்திற்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.